ப்ரொடியூசரும் ஃபேட்மேன் என்ற பேரில் யூடியூப் நடத்திட்டு வர ரவீந்திரன் சந்திரசேகர் வந்து கைதாயிருக்காரு. இவர் கைதுக்கான காரணம் என்ன சார்?
சீட்டிங் பண்ணியிருக்காரு, 16 கோடி ரூபா ஏமாற்றப்பட்டது. நண்பர் தான், ஈஸ்வரன் படம் எடுத்தவர். இப்போ அவர்கிட்ட போயிட்டு ஒரு 200 கோடியில் ஒரு Project, ஒரு திடக்கழிவு மேலாண்மை நம்ம பண்ணுறோம், அதை வந்து நம்ம உரமாக மாற்றலாம், நல்ல விஷயந்தான் பண்ணுவோம் அப்படின்னோடனே மொத்த Project இல்லை கவர்மெண்ட், அதாவது 200 கோடிக்கு இவர் என்ன பிளான் பண்ணுறாரு, லோன் சாங்ஷன் ஆயிருக்கு, 100 கோடி ரூபா எனக்கு வந்துருச்சு, என் தரப்பில் நான் 100 கோடி ரெடி பண்ணிட்டேன்னு ஒரு ஃபால்ஸாக ஒரு விஷயத்தை காட்டுறாரு.
இது கவர்மெண்ட் மாதிரி Project பண்ணுறாரா சார்?
இப்போ வரைக்கும் நம்பிட்டு இருக்கிறது என்னென்னா, ரொம்ப பாப்புலராக இருக்கான்னா பொய் சொல்ல மாட்டான்னு இவங்களே நினச்சிக்கிறாங்க.
அவ்வளோ பெரிய ஆள் அவர் எப்படி இது மாதிரி செய்வார்?
அது அப்படி எப்படி பண்ணுவார் அப்படின்றதான் நம்பிக்கையே மெயினாக. நீங்கள் பண்ணது உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் சீட்டிங் பண்ணியிருக்கீங்கன்னா, ஆமாம் சார், பணத்தை நான் வந்து வேறு இதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், கொஞ்சம் டைம் கொடுத்தா நான் அதெல்லாம் வந்துடுவேன்னா, அப்படி நான் கொடுக்க முடியாது, சீட்டிங் நடந்தது உண்மையா இல்லையா அப்படிங்கும்போது அது கன்ஃபார்ம்னு தெரிஞ்சோடனே கூட்டு போயிட்டே இருக்கும்போது திடீர்னு பிபி டவுன் ஆயிரும், உடம்புலாம் சில்லுன்னு ஆன பிறகு உடனடியாக தூக்கிட்டு போகிறாங்க. ஸ்டான்லி கொண்டு போய் டெஸ்ட்டு மறுபடியும் இதெல்லாம் எடுக்கிறாங்க. கேஒய்சி ஃபார்ம் வந்து இன்னையோட முடியுது அப்படின்னு சொன்னால் டெல்லியிலேருந்து ஒருத்தன் ஃபோன் பண்ணுறான், இல்லை இப்போ இதில் இருந்து ஜார்க்கண்ட்லேருந்து ஃபோன் பண்ணி, சார் உங்கள் கேஒய்சி இன்னைக்குள்ளே பண்ணலைன்னா முடிஞ்சிடும் சார் அப்படின்றான். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஓ இங்கே செந்தில் பாலாஜி சொல்லியிருக்காரு, அங்கே இப்படி நடந்திருக்கு, ஓகே அப்போ உண்மைதானோ அப்படின்னு சொல்லி உடனே அவனுக்கு சரிப்பா ஓடிபி நம்பர்னு சொன்னீங்கன்னா முடிஞ்சிச்சு.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் செல்வராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ந்து ஸ்கேமில் ஈடுபட்டு நிறைய பேர் கைதாகிறது வந்து வாடிக்கையாக இருக்குது சார். நிறைய மக்கள் ஏமாறுறாங்க. இது வந்து தொடர் போக்காக தான் இருக்குது. நேற்று வந்து ப்ரொடியூசரும் ஃபேட்மேன் என்ற பேரில் யூடியூப் நடத்திட்டு வர ரவீந்திரன் சந்திரசேகர் வந்து கைதாயிருக்காரு. இவர் கைதுக்கான காரணம் என்ன சார்?
சீட்டிங் பண்ணியிருக்காரு, 16 கோடி ரூபா ஏமாற்றப்பட்டது. இன்னொரு ப்ரொடியூசரு ஈஸ்வரன், நண்பர் தான், ஈஸ்வரன் படம் எடுத்தவர்.
அவருடைய நண்பர்.
இவர் ஏற்கனவே முருங்கைக்காய் சிப்ஸு, நளனும் தமயந்தி நந்தினியும், அப்புறம் இது நட்புனா என்னன்னு தெரியுமா அப்படின்ற படங்கள் இதெல்லாம் எடுத்திருக்காரு. இப்போ ஒரு 4 படங்கள் பைப் லைனில் இருக்குது, அது will be released சூன். அது வந்து ரிலீஸ் ஆனால் என்னால் இந்த பணத்தெல்லாம் ரிட்டர்ன் பண்ண முடியும் அப்படின்றாரு. இதுதான் அவரோட நிலைப்பாடு. இதில் வந்து என்ன அப்படின்னா, ஏமாற்றி பணம் வாங்கினது தான் இதில் குற்றச்சாட்டாக இருக்குது. இப்போ நீங்கள் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சினிமா எடுக்க அப்படின்னா நீங்கள் எதுவும் பணம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. இப்போ ஈவன் பார்த்தீங்கன்னா ஒரு படம் அருவா சண்டைன்னு ஒரு படம் வந்தது. அந்த படம் பார்த்தீங்கன்னா ராஜான்னு ஒரு ப்ரொடியூசர், அவர் தான் டைரக்ட் நடிக்கவும் நடிச்சிருந்தார். அந்த படத்தில் ஒரு சின்ன ரோல் நானும் கூட நடிச்சிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா அப்போது அவர் வந்து எஸ்பிஐ பேங்க்கில் லோன் வாங்குறாரு. லோன் வாங்கி வேளச்சேரி பிரான்ச்சுன்னு நினைக்கிறேன். லோனை வாங்கிட்டு என்ன பண்ணுறாரு, லோனுக்கோட பர்பஸ் என்னன்னு சொல்கிறாருன்னா, இப்போ நீங்கள் பேங்க்கில் எஸ்பிஐ பேங்க்கில் போயிட்டு நீங்கள் நான் பணம் எடுக்க போகிறேன் லோன் கொடுன்னா சத்தியம் கொடுக்க மாட்டான். சரி, அவன் வேறு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி எடுத்துட்டு, but it was used for the producing the movie. அப்போ என்ன ஆகுதுன்னா, அது ஒரு கான்ட்ரவர்சி ஆகி இவங்க இது வந்து வெளியிலேருந்து தான் சொல்ல வேணாம், கூட இருக்கவனே போட்டு கொடுப்பான்ல, போட்டு கொடுத்தோடனே அவர் அரெஸ்ட் ஆனார், ஜெயிலுக்கு போனாங்க, வெளியில் வந்தாங்க. அப்புறம் படம் ரிலீஸ் ஆகிறதுல தாமதமாச்சு, அப்புறம் ரிலீஸ் ஆச்சு. படம் பெரிய லெவலில் போகலை அப்படின்னாலும் இது மாதிரி ஒரு சிலர் சொல்கிறேன், அதாவது சினிமா எடுக்கிறதுக்கு அப்படிங்கும்போது அதுக்கு ஃபைனான்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அதோட அதை மேனேஜ் பண்ணுறது, அதை டேக்கிள் பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப சிரமமான விஷயம். ஏன்னா நிறைய பேர் ஈவன் அன்புச்செழியன் உட்பட நிறைய அந்த சின்ன சின்ன ஃபைனான்சியர்ஸ் நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி அந்த படம் எடுக்கிறதுக்கு ஆரம்பத்தில் உள்ளே நுழைஞ்சிருவாங்க. உள்ளே நுழைஞ்சு நீங்கள் படம் அந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் போஸ்ட் ப்ரொடக்ஷனில் போய் நிற்கும், இல்லைனா ரிலீஸுக்கு முன்னாடி நிற்கும், டிஸ்ட்ரிபியூஷனுக்கு முன்னாடி நிற்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பெண்டிங்கில் போய் நிற்கும் போது அவங்களால மேனேஜ் பண்ண முடியாது. ஸோ இவருக்கும் இவர் லிப்ரா ப்ரொடக்ஷன்ஸ்னு ஏற்கனவே நடத்திட்டு இருக்காரு. இன்னொரு யூடியூப் சேனல் ஃபேட்மேன் சொல்லி ஒன்று ரன் பண்ணுறாரு. அதில் சில கமெண்ட்ஸு அது இதுன்னு போட்டுட்டு ரொம்ப பிரபலமாக இருந்த விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அந்த விஜய் மகாலட்சுமி அவர்களை கல்யாணம் பண்ண பிறகு அவர் பண்ண லூட்டி வந்து வேறு லெவல். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து சில அல்காரிதம், இப்போ நீங்கள் யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் பண்ணுவாங்க. அது வந்து வனிதா விஜயகுமார் தெளிவாக அதை பண்ணாங்க. அந்த கரெக்டாக அந்த அவங்க பிக் பாஸ் போயிட்டு வெளியில் வரவும் ஒரு மேரேஜ் இன்விடேஷன் அதை ரிலீஸ் பண்ணி, அதுக்கப்புறம் மேரேஜு, லிப்லாக் இது அது இதுன்னு நிறைய வரிசையாக பண்ணி, அப்புறம் டூர் வேறு, வெளியில் ஃபேமிலி ட்ரிப்பு போகிறது, விளாகிங்கு அது இதுன்னு போட்டு கிட்டத்தட்ட ஒரு 8 மாதத்தில் அவங்களோட அந்த டோட்டல் அது வரைக்கும் அவங்களோட சப்ஸ்கிரைபர்ஸோட எண்ணிக்கை எவ்வளவோ அதை மாதிரி 10-15 மடங்கு கூடிடுச்சு. அதேமாதிரி அவங்களோட ரெவின்யூவும் ஒரு மாதத்தோட அந்த, ஏன்னா எவ்ரிடே போட்டே இருந்தாங்க. ஏன்னா கான்ட்ரவர்சின்னு திரும்பி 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 வரும். அது மாதிரி இவருக்கும் பார்த்திங்கன்னா அந்த கல்யாணம் முடித்த உடனே பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு. அதுவும் அதாவது இந்த இவருக்கு இப்படியா அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்களும் சரி, அதை ரொம்ப கேஷுவலாக அந்த பொண்ணும் ரொம்ப இதுவாக தான் அட்ரஸ் பண்ணாங்க. அதை பேட்டியிலையும் ரொம்ப கேஷுவலாக சில விஷயங்களை பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ ரெண்டு பேருக்குமான அந்த காதல் அதுவாக இருக்கட்டும், நிறைய விஷயங்களை அவங்க எக்ஸ்ப்ரெஸ் பண்ண விஷயங்கள்லாம் எல்லாமே வந்து ச்சே அந்த ஆள் ஜென்யூன்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வச்சுட்டாங்க. நிறைய பேர் அது வரைக்கும் ஃபேட்மேனை பிடிக்காதவங்க கூட அந்த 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 சீரீஸ் ஆஃப் எபிசோட்ஸ் பார்த்த பிறகு மாறிட்டாங்க. அப்புறம் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இன்னும் இப்போ வரைக்கும் நம்பிட்டு இருக்கிறது என்னென்னா, பிரபலமாக இருக்கிறாங்க அப்படின்னாலே அவங்க உண்மையாக தான், அந்த வெள்ளையாக இருக்கான் பொய் சொல்ல மாட்டான்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி ரொம்ப பாப்புலராக இருக்கான்னா பொய் சொல்ல மாட்டான்னு இவங்களே நினச்சிக்கிறாங்க.
அவ்வளோ பெரிய ஆள் அவர் எப்படி இது மாதிரி செய்வார்?
அது அப்படி எப்படி பண்ணுவார் அப்படின்றதான் நம்பிக்கையே மெயினாக. IFS நிதி நிறுவனமாக இருக்கட்டும், ஆருத்ராவாக இருக்கட்டும், ஏங்க அவர் போய் எப்படிங்க பண்ணுவார்? பெரிய போலீஸ் ஆஃபீஸரே வந்திருக்காரு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு. நம்ம இன்வெஸ்ட் பண்ண அவரும் தானே ஏமாந்துருக்காரு, ஏமாந்தா அவரும் தானே ஏமாறுவார். அப்போது அவர் வாங்கும்போது நம்மளும் சேர்ந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு ஏமாறுறவங்க எல்லாமே சரி, அவன் ஒருத்தன் ஏமாந்தா பரவாயில்ல, நம்மளும் ஏமாந்தா நமக்கு ஒரு கன்று போனால் பரவாயில்ல, இன்னொருத்தனுக்கும் இன்னொரு கன்று போகுது இல்லை பரவாயில்லன்னு நினச்சிட்டு இன்வெஸ்ட் பண்ணுறது தான் நிறைய பேர் இருக்காங்க.
அந்த
அது மாதிரி ரவீந்திரர் சந்திரசேகர் பொறுத்த வரைக்கும் அவர் லிப்ரா ப்ரொடக்ஷன் ஏற்கனவே இந்த நான் சொன்ன மாதிரி 3 படங்கள் எடுத்திருக்காரு. படங்கள் ரொம்ப பெருசாக சக்ஸஸ் இல்லைனாலும் ஓகே, ஆனால் சி சென்டரும் பி சென்டரும் ஓடிடுச்சு. ஏ சென்டரில் பெருசாக இல்லைன்னா கூட இவரும் அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணுறாரு இந்த ரவீந்திரர் சந்திரசேகரும். அப்போது நீங்கள் நேரடியாக நீங்கள் இப்போ நீங்கள் இருக்கீங்க, சுபாஷ் எனக்கு பணம் கொடுங்க, நான் வந்து சினிமா ப்ரொடக்ஷன் பண்ண போகிறேன், ப்ரொடியூஸ் பண்ண போகிறேன், நான் தான் கதை எழுத போகிறேன், நான் தான் எல்லாமே பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ நீங்கள் என்ன எப்படி நம்பி கொடுப்பீங்க? அப்போ நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா, இதே இது இப்போ நானே இருக்கேன், உங்கள்கிட்ட வந்து கேட்குறேன், எப்படி பேசுவேன்னா, சுபாஷ் வாங்க நம்ம வந்து ஒரு புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம், ஏன்னா இதில் தான் நமக்கு தெரியும் அப்படின்னா நம்ம பண்ணலாம். இல்லை நான் இப்போ ஏற்கனவே டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒர்க் பண்ணுறேன், ஸோ அப்போ பத்திரிக்கை ஒன்று ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம், இல்லை ஒரு மேகசின் ஆரம்பிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன இதில் ஒரு விஷயம் நடக்குதோ அதை வந்து கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்கிற மாதிரி சொன்னால் நம்புகிற மாதிரி நம்பிடுவாங்க. அது மாதிரி இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு இவன் வந்து பொய் சொல்ல மாட்டான், இவன் வந்து இப்படி தான் உண்மையாக தான் சொல்லுவான் அப்படின்னு நம்புறது. இப்போ நீங்கள் வந்து தொடர்ந்து நல்ல விஷயமாக பேசிகிட்டே இருக்கணும். ஒன்றும் இல்லை, இந்த படத்தில் காட்டுவாங்க நல்லா, அதாவது பயணம்னு ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா, சார் நீங்கள் எவ்வளோ பேரை ஹீரோ, நீங்கள் ஹீரோ எவ்வளோ பேரை அடித்து துவம்சம் பண்ணி எல்லாம் பண்ணியிருப்பீங்க, ஒன்று எடுத்து விடுங்க சார் மாதிரி இருக்கும். சரி, அது வந்து ஒரு அந்த லைஃப் வேறு, ரியல் லைஃப் வேறு அப்படின்றது நிறைய பேருக்கு புரியாமல் போய் தான் பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறது.
இவர் என்ன ஸ்கேம் சார் பண்ணுறாரு?
இவர் வந்து ஸ்கேமை பொறுத்த வரைக்கும் இவருக்கு அந்த அவரோட ஃப்ரெண்டுக்கிட்ட, அதான் மாதவ மீடியான்னு வச்சுருக்காரு, அவரும் சினிமா படம்லாம் எடுத்திருக்காரு, அவர் தனியாக ஒரு பிஸ்னஸ் பண்ண, ரெண்டு பேரும் நண்பர்கள் தான். அப்போ அவர்கிட்ட போயிட்டு ஒரு 200 கோடியில் ஒரு Project, ஒரு திடக்கழிவு மேலாண்மை நம்ம பண்ணுறோம், அதை வந்து நம்ம உரமாக மாற்றலாம், அதுக்கு நம்ம வந்து கான்ட்ராக்ட் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே அதுக்கான ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக ஒரு சிலர் வந்து ஏமாத்துறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து பேப்பர் எடுத்து பார்த்தீங்கனாலோ ஏதோ ஒரு ஆன்லைனில் தேடினீங்களாலோ அது பற்றின வியூஸ் இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இபியில் கேஒய்சி ஃபார்ம் வந்து இன்னையோட முடியுது அப்படின்னு சொன்னால் டெல்லியிலேருந்து ஒருத்தன் ஃபோன் பண்ணுறான், இல்லை இப்போ இதில் இருந்து ஜார்க்கண்ட்லேருந்து ஃபோன் பண்ணி, சார் உங்கள் கேஒய்சி இன்னைக்குள்ளே பண்ணலைன்னா முடிஞ்சிடும் சார் அப்படின்றான். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்போது இங்கே செந்தில் பாலாஜி சொல்லியிருக்காரு, அங்கே இப்படி நடந்திருக்கு, ஓகே அப்போ உண்மைதானோ அப்படின்னு சொல்லி உடனே அவனுக்கு சரிப்பா ஓடிபி நம்பர்னு சொன்னீங்கன்னா முடிஞ்சிச்சு. ஸோ என்ன கரண்ட் ட்ரெண்டோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அக்யூஸ்டும் சரி, சீட்டிங் பண்ணுறவனும் பண்ணுறான். இப்போ அது மாதிரி இவரும் என்ன பண்ணுறாருன்னா, திடக்கழிவு மேலாண்மைக்கு ஏற்கனவே ஒரு பெரிய இது போயிட்டுருக்கு. என்னன்னா பெருங்குடியில் இப்போ நீங்கள் வந்து ஒரு பெரிய, அது வந்து ஏக்கர் கணக்கில் ஹெக்டேரில் இருக்குது அங்கே இருக்கக்கூடியது. அதெல்லாம் நீங்கள் வாரி எடுத்துட்டிங்கன்னா, சுத்தப்படுத்திட்டிங்கன்னா அவ்வளோத்தையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதெல்லாம் வந்து கவர்மெண்ட் இடம் மாதிரி உங்களுக்கு அது ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கொடுங்கையூரில் டம்பிங் யார்டு அது வந்து ஒரு பெரிய மலை மாதிரி இருக்குது. அதெல்லாம் சரி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ இடத்துல நீங்கள் பெரிய பெரிய ஆஃபீஸ் கட்டி விடலாம், என்னென்ன வேணால் பண்ணலாம். ஸோ இவ்வளோ இடத்த நம்ம ஏன் வேஸ்ட் பண்ணுறது? இப்போ நீங்கள் ஒரு ஹார்ட், இப்போ கொடுங்கையூர் வந்து மெயினான, இப்போது நார்த் சென்னையில் ஒரு மெயினான இடத்துல இருக்குது. அதோட வேல்யூ யோசிச்சு பாருங்கள், ஏக்கர் கணக்கில் இருக்குது. பெருங்குடி எடுத்துக்கோங்க, அந்த ஏக்கர் மொத்தத்தையும் நீங்கள் இது பண்ணிவிட்டு அதெல்லாம் மாடிஃபை பண்ணும்போது அதில் எவ்வளோ உங்களுக்கு ரெவென்யூ வரும் கவர்மெண்ட்டுக்கும் சொல்கிறேன். ஸோ அப்படியெல்லாம் யோசிக்கும்போது இதுக்கான நிறைய வேலைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இதை செக்ரிகேஷன் பண்ணுறது, அப்புறம் இதை வந்து பிளாஸ்டிக் அதெல்லாம் பிரித்து அதை ரோடாக மாற்றுறது, அப்படி நிறைய பண்ணுறாங்க. இதுக்கான ப்ராசஸ்ஸு ஏற்கனவே வந்து ப்ராசஸ் ஆரம்பிச்சிட்டாங்க கார்பரேஷன்லேருந்து. கவர்மெண்ட்டும் இதுக்கு சீரியஸாக எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. உர்பேசர்னு சொல்லி அவங்க கிட்டத்தட்ட இப்போ எனக்கு ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா 600 கோடி ஒரு ப்ராஜெக்ட் வர ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது கொடுக்க போகிறாங்க, யாருக்கு கொடுக்க போகிறாங்கன்றது இனிமேல் தான் ஃபைனலைஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கும்போது இவர் இதை பிச்சின் பண்ணுறாரு மாதவ் மீடியா அவர் பாலாஜிக்கிட்ட. அப்போ அவர் உடனே பார்த்துட்டு சரி ஓகே நல்ல விஷயந்தான் பண்ணுவோம் அப்படின்னோடனே மொத்த Project இல்லை கவர்மெண்ட், அதாவது ஒரு விஷயம் இது பண்ணுங்க.
இது கவர்மெண்ட் மாதிரி Project பண்ணுறாரா சார்?
இப்போ நீங்கள் யூஎஸில் வந்து ரோட்டில் குப்பைலாம் கிடக்குதுல்ல, இந்த குப்பையெல்லாம் பொறுக்கி அதை செக்ரிகேட் பண்ணி அதில் இருக்கக்கூடிய சிலதை விற்று பண்ணுறது மூலமாக ஒருத்தர் பெரிய கோடீஸ்வரர் இருக்கார். நீங்கள் நியூயார்க்லேருந்து நான் மேசச்சூசெட் போகும்போது அங்கே ஒரு பெரிய 2-3 கால்ஃப் கிரவுண்டு வாங்கி வச்சுருக்காரு. கால்ஃப் கிரவுண்டுங்கிறது ஏக்கர் கணக்கில் இருக்குது. அதை வாங்கி அதில் பெரிய லாபம் சம்பாதிச்சிட்டு இருக்காரு. அந்த நம்ம குப்பை பொறுக்கிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம், ஆனால் குப்பையில் அவ்வளோ சம்பாதிக்கிறாங்க. அது மாதிரி இங்கே வந்து கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் தான். இதில் வந்து நீங்கள் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் இதை சரி பண்ணி செக்ரிகேட் பண்ணி அதை சுத்தப்படுத்துறதுனால கவர்மெண்ட்டும் உங்களுக்கு ஒரு வருமானம் கொடுக்குது. அதே நேரத்தில் நீங்களும் அதை செக்ரிகேட் பண்ணது மூலமாக நீங்கள் ஒரு சம்பாத்தியம் பண்ண முடியும். அதை வந்து எலக்ட்ரிசிட்டி தயார் பண்ணுறதோ இல்லை வேறு சில இது உரம் தயார் பண்ணுறதோ, அது மாதிரி இங்கேயும் இவர் ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஒர்க் அவுட் பண்ணுறாரு. அதுக்கு எவ்வளவு காஸ்ட் அப்படின்னா 200 கோடி ரூபா அப்படின்றார். 200 கோடிக்கு இவர் என்ன பிளான் பண்ணுறாரு? சரி நீங்கள் இப்போ எடுத்த உடனே இப்போ நீங்கள் சுபாஷ் நான் கூப்பிட்றேன், நீங்கள் ஒரு 100 கோடி கொடுங்க, நீங்கள் 50 நான் 15 கொடுத்தோம்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, முதல்ல இவனை இப்போ அதாவது பெரிய ஆளாக இருக்கலாம், எல்லாம் பண்ணிருக்கலாம், பட் காசு இருக்கா, நம்ம எப்படி போட்டு நம்புறது அப்படிங்கும்போது எனக்கு இப்போ தான் வந்து ஒரு லோன் சேங்ஷன் ஆகிருக்கு, 100 கோடி ரூபா எனக்கு வந்துருச்சு, என் தரப்பில் நான் 100 கோடி ரெடி பண்ணிட்டேன்னு ஒரு ஃபால்ஸாக ஒரு விஷயத்தை காட்டுறாரு. அதுக்கு டாக்குமெண்ட் தான், ஒன்றும் ப்ராசஸ் முடிஞ்சால் எனக்கு கைக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட காட்டும்போது அதெல்லாம் ஃபால்ஸு. அதை காட்டினோடனே அவர் பாலாஜியும் அவர் பார்க்குறாரு. அப்போது இவர் சைடில் ரெடி பண்ணிட்டாரு, நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வேணால் அப்போ சொல்ல 100 கோடிலாம் ரெடி பண்ண முடியாதுப்பா, என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது, சரி நீங்கள் உங்கள் எவ்வளோ முடியுமோ கொடுங்க, நம்ம இன்னும் ஒரு 2-3 ஃபண்ட் ரைஸ் பண்ணி நம்ம இன்னொரு 2-3 இன்வெஸ்டர்ஸை ரெடி பண்ணி நம்ம சேர்த்து பண்ணலாம் அப்படிங்கும்போது நல்ல ஐடியாவாக இருக்குது அப்படின்னோடனே அவர் சின்ன சின்ன அமௌண்ட்டாக ஒரு 15 கோடியே 83 லட்ச ரூபா மொத்தத்தை தனித்தனியாக அனுப்புகிறாரு. அது எல்லாமே நீங்கள் இப்போல்லாம் RTGS இது தானே, நீங்கள் எவ்வளோ மாற்றி ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதை வச்சு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோடனே இவர் எல்லாம் பணம் வந்து சேருது. பணம் வந்தோடனே இவர் அதை வச்சுக்கிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, அதை சில அவசரத்துக்கு படத்துக்கு இப்போ 4 படம் ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு சொன்னால அந்த படத்துக்கு தேவையான சில விஷயங்களுக்கு யூஸ் பண்ணிக்கிறார். ஸோ இதுதான் வந்து இவர்கிட்ட நடந்திருக்கு. இந்த பணம் இவர்கிட்ட தனியாக வச்சுக்கல. இன்னொன்று, இவர் வீடு இப்போ அசோக் நகரில் இருக்குது, அந்த வீடு வந்து வாடகைக்கு இருக்கார். அதே மாதிரி இவர் ஆஃபீஸ் ரன் பண்ணுறாரு, ஆஃபீஸ் லீஸில் இருக்கார். ஸோ இவருக்கு பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட்டோ பயங்கர ஒரு அசட்டோ கிடையாது. இதில் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த வர்ற பணத்தை, அதான் இவர் சொந்த பணம் கிடையாது, அதர் பீப்புள் மணியை தூக்கி இவரோட படத்தில் இன்வெஸ்ட் பண்ணி லாபம் வந்த பிறகு அப்படி பிரித்து கொடுத்துறதுக்கு பிளான் இவர். அதுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா, இது டாப்பில் ஆயிடுச்சு. எப்படி அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது, இது வந்து இப்படி நடக்க போகிறதில்ல. அதே மாதிரி இவரும் ப்ராமிஸ் பண்ண மாதிரி இவரோட அந்த டேக் ஆஃப் ஆகலை. இவர் அந்த Project என்னென்ன சொல்கிறாரோ, என்னென்ன ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்காங்களோ அதெல்லாம் இப்போ நீங்கள் நார்மலாக இப்போ நீங்கள் இன்வெஸ்டர்னால் நீங்கள் எதிர்பார்ப்பீங்கள்ல, இன்றைக்கி போய் பார்த்தேன், இன்றைக்கி ப்ராசஸ் ஆகிருக்கு, சேங்ஷன் ஆகிருக்கு, இல்லை இந்த லெட்டர் கொடுத்துருக்காங்க, ஒரு வாரத்தில் ரெடி ஆகிடும் அப்படின்னு ஏதாவது ஒரு டெவலப்மெண்ட் எதுவுமே இல்லை, அப்படியே ட்ராக் ஆகுது. இது 2020லேருந்து இந்த கொரோனா பீரியட்லேருந்து அப்போ இருந்தே இந்த பேச்சுவார்த்தை போய் 21 அந்த பீரியடுக்கு அப்புறம் இவங்க அப்படியே இதுவாகுது. ஆனால் இவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி தான் இந்த பணம் வாங்குறாரு, கல்யாணத்துக்கு பிறகு இல்லை. ஸோ இவருங்க கல்யாணத்துக்கு முன்னாடி வாங்கின அந்த பணத்தை இவர் கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணி சில விஷயங்கள் பண்ணி இதை அவருக்கு ரிட்டர்ன் பணமும் கொடுக்கல, இவர் சொன்ன ப்ராமிஸ் பண்ண மாதிரியும் அங்கே வேலையும் நடக்கலை. ஸோ இதுதான் அவர் பாலாஜிக்கு இது தெரிய வரும்போது அவர் பணத்தை ரிட்டர்ன் கேட்குறாரு, கொடுக்கல. அப்புறம் அவர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு, கமிஷனர் ஆஃபீஸில் போயிட்டு இது என்ட்ரஸ்ட்மெண்ட் டாக்குமெண்ட் ஃப்ராட்னு ஒன்று இருக்குது, EDFன்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் கொண்டு போய் நம்பிக்கை மோசடி, நம்பிக்கை துரோகம் அப்படின்ற அந்த இதில் கொண்டு போய் அந்த விசாரிக்கக்கூடிய அந்த டீம்கிட்ட கொடுத்தோன்னே அங்கே ஏசி ஜான் விக்டர்னு இருக்காங்க, அப்புறம் மகேஸ்வரி மேடம், அப்புறம் ஸ்டாலின் ஒரு டிசி, அவங்க எல்லாம் விசாரிக்கிறாங்க. விசாரித்து பார்த்தா இவங்க பண்ணது கன்ஃபார்ம், இவர் சீட்டிங் பண்ணது உண்மைன்னு தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இவரை கூப்பிட்டு விசாரிக்க வராங்க. இதில் இன்னொரு என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் விசாரிக்க கூடும்போது ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்கன்னா, போலீஸ்னால் எல்லாம் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி சினிமா பார்த்து பார்த்து இவரும் ப்ரொடியூசர் தான், இந்த விசாரணை படம் மாதிரி அப்படி கட்டி தொங்க விட்ருவாங்க, இல்லைன்னா வந்து ஏதோ அப்படி நினச்சிட்டாங்க போல இருக்குது. இவர் போனோடனே கூப்பிட்டு உட்கார வச்சு, என்னங்க அது நீங்கள் பண்ணது உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் சீட்டிங் பண்ணியிருக்கீங்கன்னா? ஆமாம் சார், பணத்தை நான் வந்து வேறு இதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், கொஞ்சம் டைம் கொடுத்தா நான் அதெல்லாம் வந்துடுவேன்னா. அப்படி நான் கொடுக்க முடியாது, சீட்டிங் நடந்தது உண்மையா இல்லையா அப்படிங்கும்போது அது கன்ஃபார்ம்னு தெரிஞ்சோடனே சரி ஓகேன்னு அனுப்பிச்சி வச்சுட்டாங்க.
இதுக்கிடையில் இவர் என்ன பண்ணியிருக்காரு, அவருக்கு தெரிஞ்ச யாரோ ஒரு நண்பர், அவர் என்ன பண்ணுறாரு, நான் போலீஸில் எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும்னு ஒரு ஆணை, இவர் எப்படி இன்னொருத்தர்கிட்ட கதை விட்டு பேசி ஆட்டை போட்டாரோ, அவருக்கு அவர் இன்னொருத்தர் தெரிஞ்சவர் என்ன பண்ணுறாரு, நான் பேசிடுறேன் நீங்கள் போங்க, உங்களுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் இருக்கும், கவனிப்புலாம் நல்லா நார்மலாக இருக்கும் அப்படின்னோடனே இவர் போகிறாரு. இந்த மாதிரி கேஷுவலாக கேட்டுட்டு இவருக்கு ஒன்றும் கட்டலை, ஜட்டியோட உட்கார வைக்கல, ஒன்றுமே நடக்கலையே அப்படின்னோடனே இவருக்கு நினச்சிட்டாரு, ஓ அப்போ நமக்கு வந்து அவர் சொல்லி ஏதோ நடந்துருச்சு போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அவருக்கு ஒரு அமௌண்ட் சொல்லியிருக்காரு, பேசி கொடுத்துருக்காரு.
அவர் பெரிய ஆள் தான் போல அப்படின்னு நினச்சேன்.
இடியாக இருக்கட்டும் சிபிஐயாக இருக்கட்டும், நீங்கள் உண்மையை ஒத்துக்கலை, அதாவது அவங்கள்ட்ட வந்து டாக்குமெண்ட்டே வச்சுருப்பான் எல்லாருக்கும், நீங்கள் ஒத்துக்கலைன்னா தான் அதுக்கப்புறம் அடுத்த டைப் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டே தவிர, நீங்கள் எடுத்த உடனே ஆமாங்க ஒத்துக்கிறேன்னா முடிஞ்சு போச்சு, ஒன்றுமே பேச மாட்டாங்க. அப்படியா ரைட்டு கையெழுத்து போடு, ரிமாண்டுக்கு போ, இல்லைன்னு ட்ரீட்மெண்ட் பாரு, எல்லாம் அந்த டெஸ்ட் எடுக்கிறதா மற்ற விஷயங்கள் பண்ணிவிட்டு ரிமாண்டுக்கு கொண்டு போயிடும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ இது தெரியாது, ரிமாண்டுக்கு போக மாட்டாங்கன்னு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா நேற்று அவர் அசோக் நகர் வீட்டில் இருந்து தூக்கிட்டு வந்துட்டாங்க. தூக்கிட்டு வந்து அரெஸ்ட்டுன்னு பண்ணோடனே அவருக்கு அப்படி ஷாக் ஆகி கிட்டத்தட்ட 200 கிலோ அவர் ஒரு மாதிரி அவங்க அங்கே உள்ளே இருக்கும்போதே அங்கே இடிஎஃப்ல இருக்கக்கூடிய அந்த டீமில் இருக்கவங்க எல்லாருமே சொல்கிறது ஒரு மாதிரி ஒரு ஃபங்கான மாதிரி ஒரு ஆளே வந்து ஷாக் ஆகிட்டார். அவர் என்ன பண்ணுறது, அது ஒரு பதட்டம் இருக்கும் ஜென்ரலாக, அந்த அரெஸ்ட்டுன்னொடனே அந்த ஒரு பதட்டம் வருதுல்ல, அப்போ என்ன பண்ணுறது, லைஃப் இப்படி ஆச்சே, வெளியில் வந்தால் எப்படி வரும், ஃபேட்மேனை எப்படி கிண்டல் பண்ணுவாங்களோ தெரியலையே, இதில் எல்லாத்தையும் யோசிக்கிறாரு.
யாராக இருந்தாலுமே திடீர்னு ஜெயிலு.
யோசித்து அவர் ஒரு ஷாக்கிங்கில் இருக்கும்போது அதுக்கப்புறம் உடனடியாக அப்புறம் மற்ற ப்ராசஸ்லாம் நடக்குது, ரிமாண்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அதுக்கு ப்ரொசீஜர் வந்து இப்போ ட்ரீட்மெண்ட் நார்மலாக வந்து எல்லாருக்கும் டெஸ்ட் எடுப்பாங்க, அது மாதிரி இவர் டெஸ்ட்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்குறாங்க. அப்புறம் இவங்கெல்லாம் அந்த அவங்கள ஜெயிலில் கொண்டு போய் ட்ராப் பண்ணுறதுக்கு, அந்த புழல் ஜெயிலில் கொண்டு போய் ட்ராப் பண்ணுறதுக்கு கூப்பிட்டு போயிட்டே இருக்கும்போது திடீர்னு பிபி டவுன் ஆயிடுது. அப்புறம் உடனே அவசர அவசரமாக பிபி டவுன் ஆனால் ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொல்லி, ஏன்னா அந்த ஒரு பதட்டம் ஜென்ரலாக வந்தால் ஒரு சிலருக்கு பிபி டவுன் ஆகிற மாதிரி உடம்புலாம் சில்லுன்னு ஆன பிறகு உடனடியாக தூக்கிட்டு போகிறாங்க. ஸ்டான்லி கொண்டு போய் டெஸ்ட்டு மறுபடியும் இதெல்லாம் எடுக்கிறாங்க, நார்மலாக இருக்கார். அந்த ஒரு பதட்டம்னால ஒரு மாதிரி படபடப்பானது அப்படின்னு சொல்லி அப்புறம் அவருக்கு கொஞ்சம் மற்ற ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்து எல்லாம் இது பண்ண பிறகு நார்மலான பிறகு இன்னைக்கு காலைல 4 மணிக்கு தான் ரிமாண்டுக்கே கூப்பிட்டு போய் உள்ளே விடுறாங்க. இப்போது அவர் ரிமாண்டில் இருக்கார், 15 நாள் கஸ்டடி, அதாவது ஜுடிஷியல் கஸ்டடி, போலீஸ் கஸ்டடியில். ஸோ இனிமேல் கஸ்டடி தேவைன்னா கேட்பாங்க. இப்போ சீட்டிங்க்கான இந்த மற்ற ப்ராசஸ் எடுப்பாங்க. ஒருவேளை இது ஏதாவது இவர்கிட்ட வந்து ரெக்கவரி பண்ணணும் அப்படின்னு இருந்ததுன்னா அப்போ கஸ்டடி கேட்பாங்க. கஸ்டடி எடுத்து விசாரணை பண்ணி அதில் ஏதாவது ரெக்கவரி, ஒருவேளை இவர் வீட்லேயோ வேறு இடத்துலையோ இந்த 15 கோடியே 83 லட்சத்தை ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு டாக்குமெண்ட்டோ எங்கேயாவது ஒரு இல்லை இவங்க மனைவி பேரில் இப்போ நகை வாங்கி கொடுத்துருக்காரு போயிருக்காருன்னா அதெல்லாம் ரெக்கவரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் வேலைகள் பண்ணுவாங்க. இந்த ப்ராசஸ்க்கு அப்புறம் இனிமேல் அதுக்கு சார்ஜ் ஷீட்டோ ஃபைனல் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணி ப்ராசஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இது ரவீந்திரன் சந்திரசேகர் மட்டும் இல்லை, இது மாதிரி நம்மளை சுற்றி நிறைய பேர் இருக்காங்க. நம்மளை பார்க்குற பார்வையில் ஒருத்தர் பேசுகிறத வச்சு மட்டுமே வந்து அவர் வந்து ரொம்ப ஜென்யூன் அப்படின்னு நம்ம ஒரு ப்ரீ ஜட்ஜ் பண்ணி இந்த ப்ரைட் அண்ட் ப்ரீஜுடிஸ்ன்றதே ஒரு பெரிய இது ஜேன் ஆஸ்டின் எப்பயோ எழுதிட்டாங்க. அதோட மொத்த கருவே இதுதான். ஒருத்தரை பார்த்த மாத்திரத்துலேயே இவங்க இப்படி தான் ஒரு ப்ரீஜட்ஜ் பண்ணிக்கிறது, இது வந்து பெரிய தப்புன்றத சொன்ன கதை தான் அது. ஸோ அது மாதிரி நம்மளும் என்ன பண்ணுறோம்னா, ஒருத்தரை வெளிப்புற தோற்றத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு இவங்க ரொம்ப நல்லவங்க, இவங்க இவ்வளோ நல்லதாக பேசுகிறாங்களே, இவ்வளோ நியாயமாக இருக்காங்களே. இன்னும் உண்மையாக சொல்லப்போனால் நிறைய பேர் இந்த இந்த ஃபேமிலி கோர்ட்டுக்கெல்லாம் பற்றி பேசும்போது பயங்கரமாக ஒரு சில லாயர்ஸ்லாம் செம்மையாக விடுவாங்க, டிவியில் பேசுவாங்க, டிபேட்லேருந்து எல்லாம் பேசுவாங்க. ஆனால் உண்மையாக அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. உண்மையாகவே நல்ல லாயர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது இந்த ஃபேமிலி கோர்ட்டு ஹேண்டில் பண்ணுறவங்க, இந்த வெளியில் பேசுகிறவங்க மட்டுமே நம்பி நிறைய பேர் இதை பார்த்துட்டே, ஓ நம்ம கேஸ் இவங்ககிட்ட தான் கொடுக்கணும், இவங்க தான் சூப்பராக ஒரே மாதத்தில் ஒரே வாரத்தில் கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்க, முடிச்சிருவாங்க அப்படின்னு நினச்சி பண்ணுறது. ஸோ இது மாதிரி இந்த வெள்ளந்தியாக பண்ணுறதை முதல்ல விடணும். ஒரே ஒரு விஷயந்தான், எண்ணம் போல் செயல் தான். ஒரு கமல் அடிக்கடி சொல்லுவார்ல பிக் பாஸில் ஒரு மாதிரி தான். ஸோ நல்ல எண்ணத்தோடு இருந்தோம்னா நம்மளோட செயலும் கரெக்டாக இருக்கும். நம்மளோட நம்ம எந்த பக்கம் எடுத்து வைக்கிறோமோ நம்ம அடி எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு பாதையுமே சரியான ஒரு நகர்வாக இருக்கும். அது நம்ம எண்ணங்கள் ரொம்ப கொலாப்ஸ்டாக ஒருத்தனை கெடுக்கணும்னே நினச்சிக்கிட்டே இருக்கோம்னா நம்ம டிஸ்ட்ராக்ட் ஆகி போயிட்டே இருப்போம். இப்படி தான் நடக்குமே தவிர, அதனால் இதில் வந்து மக்கள் கொஞ்சம் சூதானமாக இருந்தால், மதுரைக்காரங்க சொல்கிற மாதிரி கொஞ்சம் சூதானமாக இருந்தோம்னா இதில் தப்பிக்க முடியும். இல்லைன்னா வில்லங்கத்தில் போய் மாட்டுற மாதிரி இருக்கும்.
இல்லை, இது மாதிரி தொடர்ந்து நடக்கிறது என்ன சார் காரணம்? ஏன்னா எல்லாமே பல்கான கை.
ஏங்க நீங்கள் இதை சொல்கிறீங்க, நானே இன்னொரு காணொலியில் பேசியிருக்கேன். அந்த ஒருத்தன் வில்லிவாக்கத்தை சேர்ந்த ஒருத்தர், அவர் பார்த்தீங்கன்னா உள்ளே போகும்போதே நகையாக போட்டிருப்பார். அந்த நகையாக போட்டு அவரை பொறுத்த வரைக்கும் அவர் எவ்வளவு சீட்டிங்னா, இந்த பிஸ்னஸில் இவங்க ஸ்டாஃபுங்களுக்கெல்லாம் தனியாக வீடே கட்டி அப்பார்ட்மெண்ட்டே கட்டி கொடுத்துருக்காரு. அவ்வளோ பண்ணி வச்சுருக்காரு. ஒரு உமன் போலீஸ் வேறு இன்வால்வ்டு அவங்களோட. ஸோ நீங்கள் இது வந்து எப்படி இருக்குன்னா, பார்த்த உடனேவே இவங்க பெரிய கையில் நகை பயங்கரமாக போட்டிருக்காங்க, இல்லை ஒரு பட்டையும் நல்லா போட்டு ஒரு சாமி பக்தியாக இருக்காங்க, பக்தி பலமாக இருக்காங்க அப்படின்றதோ, இதை வச்சே முழுசாக நம்பிடக்கூடாதுன்ற. அதுதான், வேற ஒன்றும் இல்லை. நம்ம எடுத்த உடனே ஈவன் வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் எந்த புத்தில் எந்த பாம்பு இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. இப்போ நீங்கள் ஒரு பையனை நீங்கள் பார்க்குறீங்க, பொண்ணு பார்க்க போகும்போது பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கான், அப்படியே சைலண்ட்டாக இருக்கான். அப்புறம் திரும்பி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வயலண்ட்டாக வரான். அவனுக்கு ட்ரக்கு பழக்கம் இருக்குது, லிக்கர் பழக்கம் இருக்குது, அந்த பழக்கம் இருக்குது, இந்த பழக்கம் இருக்குன்னா அப்போ நீங்கள் இது எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்காகவே இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய பேர் டிடெக்டிவ்ஸ் வச்சு போய் அவங்க பையனை பற்றின தகவல்களை கண்டுபிடிக்கிறது, இது மாதிரி நிறைய நடக்குது. ஸோ இதை வந்து முதல்ல வந்து நம்பி ஏமாற வேணாம்ன்றதுக்கு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு வந்து குறுக்கு வழியில் எதையும் சம்பாதிக்கணும்னு நினைக்காமல் இருந்தாலே போதும். இப்போ நீங்கள் எதையுமே நியாயமாக நடந்தால் நியாயமாக எல்லாமே நடக்கும். இப்போ நீங்கள் எடுத்த உடனே இப்போ ஆருத்ரா ஐஎஃப்எஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 1 லட்சம் போட்டிங்கன்னா 15,000 ரூபா கொடுக்குறாங்க, 20,000 25,000 ரூபா கொடுக்குறாங்க, ஒவ்வொரு மாதமும் கொடுக்குறாங்க. அப்போ நீங்கள் என்ன கால்குலேட் பண்ணீங்க, 25,000 4 மாதம்னா நம்ம போட்ட அமௌண்ட் வந்துடுச்சு, அதுக்கப்புறம் வர்றதெல்லாம் லாபம்.
1 லட்சம்.
ஸோ அப்படி தான் மைண்ட் செட் நம்ம மைண்டுக்குள்ளே போகிறது. இந்த குறுக்கு வழிங்கும் போது தான் அப்போ அவனும் என்ன பண்ணுறான், நீ உங்ககிட்ட காசை வாங்கி இன்னொருத்தட்ட காசு வாங்கி உங்கள்கிட்ட காசு கொடுக்குறான், இன்னொருத்தட்ட காசு வாங்கி அவனும் காசு கொடுக்குறான்னு மாற்றி மாற்றி பண்ணி கடைசி ஒரு இடியாப்ப சிக்கலில் போய் மாட்டுற மாதிரி ஒரு சூழல். அதனால் இந்த ஈஸி மணி இப்படி அதெல்லாம் ரொம்ப பாப்புலர். இப்போ நீங்கள் வந்து அது பயங்கர ரேங்கிங் வேறு. யூடியூப்பில் நீங்கள் ஈஸி மணின்னு ஏதாவது ஒரு டாப்பிக்கில் போட்டிங்கன்னா அது எங்கேயோ போகுது. அது மாதிரி ஈஸி மணின்றது ஒன்றும் கிடையவே கிடையாது. நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு நீங்கள் அதில் லெக் ஒர்க் இருந்தால் மட்டும்தான் உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியுன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நல்லது நடக்கும்.
இப்போ இது மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம வியூஸ்க்காகவோ இல்லை சேனல் வளர்ச்சியாகவோ நம்ம பேசல. மக்கள் வந்து இது மூலமாக விழிப்புணர்வு அடையணும்னு தான் நம்ம.
புரிஞ்சுக்கணும், உண்மைதான். இல்லை மக்களும் என்ன நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பிட்டு இருந்தாலும் முடிஞ்சுச்சு. ஸோ அதனால் வந்து இது ஒரு அவேர்னஸாக கூட இருக்கலாம் கண்டிப்பாக. அதுக்காக பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம் கண்டிப்பாக.
இப்போ கோடிக்கணக்கில் போடுறவனுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையாக கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் 1000 ரூபாவோ 2000 ரூபாவோ போடுறவங்களுக்கு அது ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கும்.
உண்மைதான்.
மக்கள் இது மூலமாக அவங்களும் விழிப்புணர்வு அடைஞ்சால் நல்லாயிருக்கும். இன்று எங்களுடைய அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.